ஐயோ பாவம், இந்த Congress காரங்க தலையில் அடிச்சுட்டு அழுவாத குறையா ஆகி போச்சு. இவ்வளோ நாளாக ராகுலுக்கு மட்டும்தான் முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இனிமேல் ராகுலோடு சேர்ந்து அவரோட சிஸ்டர் பிரியங்காவுக்கும் முட்டு கொடுக்கணும். எல்லாம் தலைவிதி. குடும்ப கொத்தடிமையாக இருக்கணும்னா சும்மாவா?
ஒன்று நிச்சயம் ஐயா, உம்ம மாதிரி ரெண்டு புலவர்கள் வேண்டாம், நீர் ஒருத்தரே போதும், இருந்தால் உலகம் உருப்படும்.
பிரியங்காவின் பாராளுமன்றத்து கன்னி பேச்சு தான் இப்போ சிரிப்பா சிரிச்சிட்டு இருக்கு. அப்படி என்னத்தான் பேசினார்? நோ நோ, இதையெல்லாம் விட பெரிய காமெடி அது. அம்மனியோட ஹிமாச்சல் அரசு குறித்த பேச்சும் வாஷிங் மிஷின் பேச்சும் தான் சிறந்த self goal of this century.
Hilarious own goal against Portugal.
ஹிமாச்சல்ல பணக்கார முதலாளிகளுக்காக சட்டங்கள் இயற்றப்படுவதாகவும் ஏழை விவசாயிகள் அழுது கொண்டிருப்பதாகவும் பேசினார். ஐயோ பாவம், ஹிமாச்சல்ல ஆளுவது Congress என்பதும் அதன் முதல்வர் Sukhwinder Singh என்பதும் மறந்து போய் பேசிட்டாரா, இல்லை மறந்து போய் உண்மையை பேசிட்டாரா? பாவம் சுக்விந்தர்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
அப்படின்னு புலம்பிட்டு இருப்பார்.
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம். மூணு தலைமுறை ஆட்ட ஓட்டின பரம்பரை நாங்க.
இதை விட தமாசு, Congress கட்சியில இருந்து ஊழல்வாதிகளை BJP தன் பக்கம் இழுத்து வாஷிங் மிஷின்ல போட்டு தூய்மை ஆக்கிடுச்சு என்று பேசி Congress ல இருந்தவங்கெல்லாம் ஊழல்வாதிகள் என்று உண்மையை சொல்லாமல் சொல்லிவிட்டார்.
என் ஐயப்பாட்டை நீக்கும் அற்புதமான கருத்துக்கள், ஆழ்ந்த சொற்கள், தீர்ந்தது சந்தேகம்.
வெரி குட், இப்படித்தான் உண்மையை பேசிக்கிட்டே இருக்கணும். தன்னோட முதல் பேச்சிலேயே BJP யை கதற விட போறேன்னு இப்படி பேசி தன் சொந்த கட்சிக்காரங்களே கதற விட்டுட்டார் பப்பம்மா பிரியங்கா.
இதுதான் ஆட்டோல மிச்சம்.
இவரோட பேச்சை பார்த்து எதிர்கட்சிங்களுக்கு
I am very happy.
ये जो ये जो ये जो मेरी बहन है, इसका मैं दिल से धन्यवाद करता हूं कि।